வழிபாடுன்றது அக வழிபாடு முருகப்பெருமானுக்கு மிக மிக சிறந்த வழிபாடு. என்னதான் நீங்கள் பூஜை புனஸ்காரம் மற்ற விஷயங்களை அலங்காரப்படுத்தி நீங்கள் ஆனந்தப்பட்டாலும் கூட மனசால பன்னிரெண்டு கட்டங்களில் முதன்மையான கட்டம் மேஷம். அதுக்கு அதிபதி எம்பெருமான் முருகப்பெருமான். பன்னிரெண்டாவது இடம் மோட்சஸ்தானம், அதுக்கு குரு. அப்போ முதலும் இவரே, முடிவும் இவரே. இவர் இல்லாத இடம் அப்படின்றது ஒண்ணு கிடையாது, உறுதியா கிடையாது. இது வாழ்வியல் இல்லை. நான் ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம நடைமுறை வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரா நீங்க பிரிச்சு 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 பார்த்தீங்கன்னா இவர் இல்லாத இடம் எதுவுமே இருக்காது.
சில பேர் முருகனுடைய விக்கிரகத்தை வீட்டுல வச்சு வழிபடுவாங்க. இந்த மாதிரி விக்கிரகங்களை நம்ம வீட்டுல வழிபாடு செய்யலாமா?
செய்யலாம், ஆனா அதுக்கான நிறைய நியதிகள் இருக்கு.
ம்
விக்கிரம்னு அது அதுக்கு உயிர் கொடுக்குற விஷயம்.
ம்
இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் தொடங்கிட்டீங்கன்னா அதை முழுமையாக செய்யணும். அதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. சிலை வழிபாட்டு மூலியமாகவே அவர் கண்டிப்பாக வந்துடுவார், செஞ்சிருவான்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நம்பாதீங்க. அந்த மாதிரி தெய்வம் முருகப்பெருமான் கிடையாது. நீங்கள் வீட்டில் வேல் வச்சு வணங்கலாம். அது வந்து கருங்காலி வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலாக இருந்தாலும் பரவாயில்ல.
ம் ம்
அந்த வேலை வச்சு வணங்கும் போது திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் பார்க்குறவங்க கடலில் குளிச்சுட்டு கொஞ்சம் ஈரத்துணியோட நேராக கொடிமரத்துக்கு போயிட்டு அங்கே உங்கள் பிரார்த்தனைகளை முன்வைங்க. மனசார வேண்டிட்டு வந்துடுங்க. நீ கண்டிப்பாக வேண்டிய கோரிக்கையை அவர் நிறைவேற்றி தருவார்.
இறைதேடி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் பாலாறு வேலாயுதம் சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய இறை வழிபாட்டு முறைகளே வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமானதாகவும் எளிமையானதாகவும் மக்களுக்கு வீட்டிலே இருந்தபடி அவங்க செய்யலாம், அது வந்து பலிதமாகக்கூடிய முறைகள்ல சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து கந்த பெருமான் முருகன் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கார். அவரை வழிபடக்கூடிய எளிமையான முறைகள் என்ன?
இல்லை, முருகப்பெருமான் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கலியுகத்துடைய கண்கண்ட தெய்வம். எளிமையாக மக்களுக்கு காட்சி கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேறக்கூடிய ரொம்ப ஈஸி அக்சசபிள்னு சொல்லுவோம் இல்லையா, எளிமையாக அணுகக்கூடிய ஒரு தெய்வம். குழந்தை வடிவத்தில் அதெல்லாம் சிவபெருமான் கொடுத்தார். சிவன்ன்றது ஒரு மிகப்பெரிய பரம்பொருள். அவரை எளிதில் நிறைய பேர் அணுக முடியலன்ற ஒரு வேதனை ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் எல்லாருக்கும் இருந்தது. ஐயா உங்ககிட்ட டக்குன்னு கம்யூனிகேஷன் பண்ண முடியல அப்படின்னும் போது எல்லாருமே கம்யூனிகேஷன் பண்ணணும் அப்படின்னு இறைவன் நினைச்சாரு. அந்த பரம்ப பிரம்மா நினைச்சாரு. நெற்றிக்கண்ணோட அமுச்சு வச்சார், முருகா போ, குழந்தை இடத்துல போகணும் போது எல்லா தரப்பு மக்களும் குழந்தை எடுத்து கொஞ்சுவாங்க. யாராக இருந்தாலும் குழந்தை என்பது ஒரு அன்பும் பாசம் வெளிப்படும். அதே அன்பும் பாசம் தான் அவர்கிட்ட இருக்கு. அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் முருகப்பெருமான்கிட்ட குறையே கிடையாது. அதனால கலியுக தெய்வம் அப்படின்னாவே அது முருகப்பெருமான் தான். வழிபாடுன்றது அக வழிபாடு முருகப்பெருமானுக்கு மிக மிக சிறந்த வழிபாடு. என்னதான் நீங்கள் பூஜை புனஸ்காரம் மற்ற விஷயங்களை அலங்காரப்படுத்தி நீங்கள் ஆனந்தப்பட்டாலும் கூட அகத்தால் அவரை உணர வேண்டும். அதாவது மனசால நிறைந்த வழிபாடு செய்யணும். மனசளவில் முருகா அப்படின்னு ஒரு சிந்தனையை சொல்லிட்டீங்கன்னா போதும், ஓடோடி வருவார். இப்போ நீங்கள் நீங்கள் நம்ம டிராவல் ஏஜென்சி எப்படி ஆப்பை புக் பண்ணிட்டு ஓலா ஒரு புக் பண்ணுறோமோ அந்த மாதிரி அவரு ஏற்கனவே டிராவல் ஏஜென்சி இருக்கார். ஒரு மயிலோட தானே வராரு, டக்குன்னு வந்துடுவார்.
நிச்சயமாங்க. ஆமாம் ஆமாம்.
இல்லை முருகா அப்படின்னு நினச்சி கூப்பிட்டீங்கன்னா எங்கே இருந்தாலும் ஸ்பீட் போஸ்ட் மாதிரி வந்து நின்றுவார். என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி ரொம்ப எளிமையான ஒரு தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம், எல்லா விஷயத்துக்குமான ஒரு தெய்வம், ஒட்டுமொத்தமான ஒரு இப்போ ஏ டு செட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஏன்பா இவர் எல்லாத்தையும் எலிஜிபிலிட்டி பர்சனுப்பா, அந்த அளவுக்கு இவருக்கு கேரக்டர் இருக்குமான்னு சொல்லும்போது அது இறைவனுடைய விஷயத்தில் பார்க்கும்போது ஏ டு செட் அப்படின்றது முருகப்பெருமான் தான்.
ம். ம்.
ஏன்னா பன்னிரெண்டு கட்டங்களில் முதன்மையான கட்டம் மேஷம், அதுக்கு அதிபதி எம்பெருமான் முருகப்பெருமான். பன்னிரெண்டாவது இடம் மோட்சஸ்தானம், அதுக்கு குரு. அப்பனுக்கே பாடம் சொன்னவர் இவர், நமக்கு குரு இவர் தான். அப்போது முதலும் இவரே, முடிவும் இவரே. இவர் இல்லாமல் நீங்கள் எங்கேயுமே எந்த விஷயத்துலையுமே நீங்கள் வந்து எதுவுமே செய்ய முடியாது. இங்கே வாழ்வியலில் நம்ம ஜாதகத்தை எல்லாத்தையும் தாண்டி ப்ராக்டிக்கலாக பேச வந்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ப்ராக்டிக்கலாக ஒரு மனிதனுக்கு என்னென்ன மாதிரி இந்த முருகப்பெருமான் எங்கெங்கெல்லாம் சம்பந்தப்படுவார் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் ஒருத்தருக்கு திருமண விஷயம்.
ம்.
எல்லாருமே செவ்வாய் தோசைன்னா பயப்படுவாங்க. செவ்வாய் தோசை இருக்குது, செவ்வாய் தோசைன்னு சொல்கிறேன், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ரெண்டாவது விஷயம் ஓகே, முதல்ல அங்கே வந்துடுறாரா.
ம்.
திருமணத்துக்கு முக்கியமான ஒரு காரணகத்தா அப்படின்றது இவர் தான். அது குறிப்பாக பெண்களுக்கு திருமணத்தை விஷயத்தை பார்க்கணும்னா செவ்வாயை பார்த்து தான் முடிவு பண்ணணும். அது விதி, ஜோதிட விதி ஒன்று.
ம். கண்டிப்பா.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்ணுக்கு செவ்வாய் தான் முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா.
ஓகே, திருமணத்துக்கு வந்துடுறாரா. வேலை வாய்ப்புனாலும் இவர் வந்துடுவார். வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னு போதும் முருகப்பெருமான் வந்துடுது.
ம்.
ஓகே, நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறீங்க, வேலைக்கு போயிடுறீங்க. அடுத்த கட்டம் என்ன? வாரிசு, குழந்தை பிறப்பு, புத்திர பாக்கியம்.
ம்.
அதுக்கு யார் வேணும்? இதே முருகப்பெருமானுடைய தயவு வேணும்.
முருகப்பெருமான்.
கர்ப்பம் அப்படின்னாவே அது முருகப்பெருமான் சம்பந்தம் பண்ணணும். கர்ப்பத்தில் ஒரு பிரச்சனையா இஷ்யூ பண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டா நிவர்த்தி யாரு? முருகப்பெருமான் மட்டும்தான். சரி, ஓகே, நீங்க நல்லா இருக்கிறீங்க, வேலைக்கு போறீங்க, குழந்தை பெற்றுறீங்க, உங்களை சுற்றி எல்லாமே ஒரு பாதுகாப்பு வலை இருக்கணும், நாடு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா காவல்துறை, அதுக்கு அவர் தான்.
ஆமா. ம்.
இராணுவம் அவர் அவர் தான். சரி, ஓகே, வண்டியில போறீங்க, ஏதோ ஒரு சிறு விபத்து ஏற்படுது, ரத்தம் சிந்துறீங்க, ரத்தத்துக்கு அதிபதியும் முருகப்பெருமான் தான்.
ம்.
ஓகேவா? சரி, இதுக்கு டாக்டர் ஒருத்தர் வேணும். அப்போ டாக்டர் படிக்கிறதுக்கு யார் ஒரு வலிமையாக வேணும்? செவ்வாய் வலிமையாக இருந்தால் தான் நீங்க டாக்டர் ஆக முடியும். அப்போ இதுவும் அவர் தான், அதுவும் அவர் தான். அப்போ உங்களுக்கு சொன்னது புரியுதா?
கண்டிப்பா.
எல்லா இடத்துலையும் இவர் இல்லாத இடம் அப்படின்றது ஒண்ணு கிடையாது, உறுதியா கிடையாது. இது வாழ்வியல் இல்லை. நான் ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம நடைமுறை வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரா நீங்க பிரிச்சு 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 பார்த்தீங்கன்னா இவர் இல்லாத இடம் எதுவுமே இருக்காது.
நிச்சயமா நிச்சயமா. அதான் முருகன் வந்து எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காருங்கிறது விளக்கமா அழகா சொன்னீங்க. எளிமையா எப்படி வழிபடணும்?
இல்லைங்க, அவர் செவ்வாய்க்கிழமை அவருக்கு பிடிச்ச விஷயம்.
ம்.
அவருக்கு பிடிச்ச விஷயம் தான் நம்ம அதை ஃபாலோ பண்றோம்.
கண்டிப்பாக.
பட் அவருக்கு எல்லா நாளுமே பிடிச்ச விஷயம் தான், எல்லா இடமே அவர் இருப்பார்.
ம்.
வியாபித்திருக்கக்கூடிய தான் தெய்வம், அது முருகப்பெருமான்.
ம்.
அதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. மனம் ஒன்றிய ஒரு சில விஷயத்தை செய்யணும் அப்படின்றது தான் நம்முடைய ஆன்மீக தன்மைன்றது.
ம்.
அப்போ செவ்வாய்க்கிழமை அவருக்கு பிடிச்ச ஒரு நாள். ஆஹ் ஒரு மல்லிப்பூ அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், மாம்பழம் அவருக்கு பிடிச்ச விஷயம், வெத்தலை பாக்கு அவருக்கு பிடிச்ச விஷயம்.
ம். ம்.
இது எல்லாமே அவருக்கான பிடிச்ச விஷயம். இது எளிமையா மக்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் தான்.
ம்.
செவ்வாய்க்கிழமை குறிப்பா செவ்வாய் ஓரை இருந்தா தெரிஞ்சா பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு செவ்வாய்க்கிழமை ஆத்மார்த்தமா வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குங்க. அது ரொம்ப முக்கியம்.
அது ஏன் குறிப்பா வள்ளி தெய்வானையோட அப்படி?
தம்பதி சமேதரா இருப்பாருங்க. இப்போ ஒருத்தர் லவ் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், லவ்வுக்கும் அவர் இன்டர் காஸ்ட் மேரேஜ் முதல் முதல்ல பண்ணவர் அவர் தான்.
ம்.
இன்னைக்கு நிறைய பேர் சொல்றீங்க கலப்பட திருமணத்தை முதல் முதல்ல பண்ணவர் அவர் தான்.
ம். ஆமா, கலப்பு திருமணத்தை ஃபர்ஸ்டே முதல்ல கொண்டு வந்து. ஆமா.
ஆனால் காதலுக்கும் அவர் வேணும்.
ம்.
லவ் பண்ணணும் அண்ணனே தூது அமைச்சவர் இவர்.
ஆமா.
அதனால தான் தம்பதி சமேதராக இருக்கும்போது எல்லாரும் ஒன்று அப்படின்ற உணவு ஏற்படுறதுக்காக தான் அவர் கலப்பட திருமணம் பண்ணினார்.
ம்.
மேலே கீழே இப்படியெல்லாம் இல்லைப்பா, எல்லாம் ஒன்று அப்படின்னு நமக்கு மறைமுகமாக உணர்த்ததுக்காக தான் குரத்தியை அவர் திருமணம் பண்ணிக்கிறார்.
எல்லாரும் சமம். ம்.
அதனால தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடும் போது அவங்க இரண்டு பேருடைய அருளாசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை எந்த நாள் வந்தாலும் இருந்த போதிலும் குறிப்பிட்டு என்ன சொன்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடி இறை வழிபாடுன்றது பொதுவாகவே நன்மையான விஷயம். இன்னும் குறிப்பாக சொல்லாம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடும் போது கேட்ட வரத்தை இறைவனும் கொடுப்பாரு.
ம்.
அப்போ அருவமாக இருக்கக்கூடிய சித்தர்களும் மகான்களும் உங்களுக்கு அருளாசி கொடுப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் அவருக்கு மிக மிக உகந்த நாட்கள். அப்போ உங்களால் முடிஞ்சது ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு பழம் வச்சு அவரை மனசுல பூஜை பண்ணுங்க, மனதார பூஜை பண்ணுங்க. எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுவார். ஆனால் புற வழிபாட்டை விட அக வழிபாடு மிக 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 சிறந்தது. அது முருகப்பெருமான் ரொம்ப பிடிக்கும் அக வழிபாடுன்றது.
ம்.
அதனால பெரும்பாலும் அக வழிபாடு சிறந்தது.
இப்போ வந்து முருகருடைய வழிபாட்டு சொன்னீங்க. சில பேர் வேல் வச்சு வழிபடுவாங்க, சில பேர் முருகனுடைய விக்கிரகத்தை வீட்டுல வச்சு வழிபடுவாங்க. இந்த மாதிரி விக்கிரகங்களை நம்ம வீட்டுல வழிபாடு செய்யலாமா?
செய்யலாம். ஆனால் அதுக்கான நிறைய நியதிகள் இருக்கு.
ம்.
விக்கிரம்னு அது அதுக்கு உயிர் கொடுக்குற விஷயம்.
ம்.
இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் தொடங்கிட்டீங்கன்னா அதை முழுமையாக செய்யணும். ஒரு சில இடர்பாடுகள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக தவிர்த்துக்காக தான் கோயில் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சாங்க. உங்களுக்கு முழுமையான அளவில் செயல்படக்கூடிய தன்மை இருக்குன்னும் போது தாராளமாக நீங்கள் சிலை வழிபாட்டை செய்யலாம். ஏன்னா அதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. நம்மளுக்கு எப்படி எல்லா விஷயமும் தேவைன்னு நினைப்போமோ அதே மாதிரி தான் இறைவனுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியம், மற்ற விஷயங்கள், பூஜா முறைகள், ஆறு கால பூஜை, ஒரு கால பூஜை, ரெண்டு கால பூஜைன்றது சிஸ்டமேட்டிக்காக அங்கே பண்ணுவாங்க.
ம்.
அதனால் திருக்கோயிலில் சிலை வழிபாடுன்றது முக்கியமான விஷயம். வீட்டில் உங்களுக்கு அதுக்கான வசதிகள் வாய்ப்புகள் இருந்தால் பண்ணுங்க. சிலை வழிபாட்டு மூலியமாகவே அவர் கண்டிப்பாக வந்துடுவார், செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நம்பாதீங்க. அந்த மாதிரி தெய்வம் முருகப்பெருமான் கிடையாது. நீங்கள் வீட்டில் வேல் வச்சு வணங்கலாம். அது வந்து கருங்காலி வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலாக இருந்தாலும் பரவாயில்ல.
ம். ம்.
அந்த வேலை வச்சு வணங்கும் போது ஒரே ஒரு விஷயம்தான், ஓம் சரவணபவா இல்லை முருகா அப்படின்னு வணங்க வணங்க என்ன ஆகும்னா அந்த மந்திரத்துக்கு வலிமை கூடும். இப்போ ஒன்றும் இல்லை, அந்த வேலை கையில் வச்சு நீங்கள் அந்த இறை பிரார்த்தனை செய்கிறீங்கன்னு சொல்லும்போது முழுமையான சக்தி அந்த வேலுக்கு வந்துடும். நாளைக்கு நல்ல விஷயங்களுக்கு அந்த வேலை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களை சுற்றி ஒரு நல்ல ஒரு ஆறா வந்து நல்லபடியாக அமைஞ்சிரும். ஒரு பிரபஞ்சத்தோட நீங்கள் ஈஸியாக கனெக்ட் ஆவீங்க. அதில் வேல் வழிபாடு ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் செய்யலாம். அதில் இந்த பொருளை வச்சு தான் செய்யலாம், அந்த பொருளை வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை பிரிக்காதீங்க. உங்கள் பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த வேல் கிடைக்குதோ அந்த வேலை வழிபடுங்க. இங்கே வழிபாட்டு முறைதான் முக்கியமே தவிர வழிபாட்டு பொருள் முக்கியம் கிடையாது.
எதை வச்சு அருமையாக சொன்னீங்க. ஏன்னா வந்து ஆடம்பரம் இல்லாம மனசார நினைச்சாலே முருகன் ஓடி வந்துருவாருன்னு அழகா சொல்லியிருக்கீங்க. நிறைய ஜாதக ரீதியா மக்கள் உங்களை வந்து அணுகுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய வழிபாட்டின் மூலமா நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நம்ம நேயர்களுக்காக ஒண்ணு ரெண்டு விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணுங்க.
இல்லை ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, நிறைய விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அவர் தவிர்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, தவிர்க்க முடியாத ஒரு சக்தி என்னென்னா, நம்மளுக்கு கண் கலங்கிடும்.
நிச்சயமா. ம் ம்
அந்த குழந்தை பேர் சம்பந்தமாக வரும்போது தான் மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி நெருடலாக போயிடும்.
கண்டிப்பா.
உண்மையை சொல்லப்போனால் ஒரு சில அமைப்புகள் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது.
ம் இல்லைங்கிற விஷயத்த சொல்லுங்க.
அதை எப்படி அவங்கள நம்ம சொல்ல முடியும்? ஏன்னா எட்டு வருஷம், ஒம்பது வருஷம், பத்து வருஷம் குழந்தை பேருக்காக காத்து நிற்பாங்க. ஏதோ ஒரு சின்ன இடர்பாடு அந்த ஜாதகத்தில் இருக்கும். இன்னொரு நிறைய மக்கள் ஜோதிடர் மேலே கோவப்படுவாங்க. அது எங்கிட்டே நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. அது உங்ககிட்ட சொல்கிறேன். என்னென்னா, அந்த ஜோசியரை போய் பார்த்தேன், அது அன்றைக்கே சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை பொதுவாக மக்கள்கிட்ட வருது.
ம் ம்
நான் அதுக்கு நிறைய பேர்ட்ட விளக்கம் கொடுத்துட்டேன். ஐயா, உங்கள் கர்ம பதிவுகள் அதிகமாக இருக்கும்போது அந்த ஜோதிடருக்கு அது வராது, மறைச்சிடும், சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதை முதல்ல புரிஞ்சுங்க. யார் எதை சொல்லணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறான். இதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணல. நீங்கள் எங்ககிட்ட பார்க்கணுன்றது ஏற்கனவே விதிக்கப்பட்ட விஷயம். நான் உங்களுக்கு என் வாயால் சொல்லணுன்றது விதிக்கப்பட்ட விஷயம். அதுக்காக அவர் சொல்லின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்லக்கூடாது. உங்கள் கர்மா வந்து முன்னாடி நிற்கும். அதை தடுக்கிறதுக்கு நீ யாரு கர்மா கேட்கும், நீ அதை வாங்கிக்க முடியுமான்னு கேட்கும்.
ம்
அதனால தான் அந்த காலத்தில் இருந்த ஜோதிடர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த விடிய காலோட அந்த விஷயத்தை முடிச்சிடுவாங்க. ரொம்ப ஆச்சார அனுசாகரமாக இருப்பாங்க. என்னன்னா, இது வழிகாட்டுற விஷயங்கிறது மட்டும் கிடையாது, ஒரு திசையை மாற்றி விடுற விஷயம். கர்மாவை நம்ம ஜாதகம் பார்க்குற எல்லாருமே அந்த வரவங்களுடைய ஆளுகளுடைய கர்மாவை ஒரு விஷயத்தை வாங்குறன்றது நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் வழி காமிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்கேஸ் இந்த பக்கம் போப்பா டைரக்ஷன் பிரச்சனைன்னா, இந்த பக்கம் போனால் உங்களுக்கு துன்பமான விஷயம் நடக்குன்னு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்தால் ஓரளவுக்கு குறைக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மை எனக்கு இறைவன் கொடுத்துருப்பான்.
ம்
இருந்த போதிலும் அந்த துன்பத்தில் ஒரு சிறு அளவாவது பார்க்குறவங்களுக்கு வந்துடும், நிச்சயமாக உண்டு. இந்த கர்மாவை அந்த கர்ம பதிவு எங்களுக்கும் வரும். அதை அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். அதனால இவர் சொல்லலையே அவரு சொல்லலைன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது.
ம்.
அதை வந்து மக்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி வந்துறதுக்கு அமைப்பு கிடையாது. அதுவும் இந்த போன்ற விஷயங்கள்ல.
இப்ப நீங்க சொன்ன அந்த கர்மாங்கிற ஒரு விஷயத்த ஒத்துக்கிறோம். ஏன்னா எல்லா விஷயத்துலயும் கர்மாங்கிறது கலந்துருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு ஜோதிடரை தேடி போறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கணும், நமக்கு நடக்க முடியாத அந்த ஒரு விஷயத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா, இப்ப எப்படி டாக்டரை நம்ம தேடி போறோமோ நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அப்படிதான் ஜோதிடர்களை நம்பி வராங்க.
ஆமா, கண்டிப்பா.
அந்த சமயத்துல நீங்க அவங்களுக்கான விஷயத்துல சொல்றது தானே முறை. அந்த இடத்துல அதை வந்து நம்ம தடுத்து சொல்லாம இருக்கிறதும் வந்து தவறான ஒரு விஷயம்.
திரும்ப திரும்பவும் சொல்றேன், வழிகாட்டிகள் மட்டும்தான் தீர்மானிக்கக்கூடிய நபர் நம்ம கிடையாது.
ம்.
நீ இன்னும் பல சொல்ல போனா நீங்க பர்சனலாக ஒன் டு ஒன் பார்க்கும்போது நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு சில விஷயத்த ஈகோ வந்துடும்.
உண்மை.
அது எப்படி அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம கண்ணால் கண்டிப்பாக தெரியும். இதுதான் இங்கே குழந்தை பேர்லையும் இந்த விஷயம் தான் வரும்.
ம்.
என்னன்னா, ஒருவேளை இந்த பெண்ணுக்கு அந்த மாதிரி கிரக நிலை சரியில்லாமல் இருக்கும், ஆணுக்கு சரியில்லாமல் இருக்கும். சொல்லும்போது ஏற்றுக்க மாட்டாங்க ரெண்டு பேரும். இல்லை இல்லை நான் எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ உண்மையிலே அவங்களுக்கு மனசார நான் அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுவேன், ஐயா இந்த ரெண்டு பேரில் இந்த நபருக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது, ஆனால் அவங்க சொல்கிறத ஏற்றுக்கிற மாதிரி தெரில, தயவு செஞ்சு முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. அது எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ தயவு செஞ்சு பார்க்காதீங்க. முதல்ல குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக முருகப்பெருமானோட போயிடுங்க. ஐயா என்ன பண்ணுறது தெரியாது, குழந்தை வரம் எங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும், வம்சவிருத்தி வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார போய் சரணாகதி அடைஞ்சிடுங்க.
நிச்சயமா.
அதை முருகப்பெருமான்ட்ட சரணாகதி அடைஞ்சுன்னா நடக்காத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு என்னுடைய அனுபவத்தில் இப்போ கடந்த சில வருடங்களாக பார்க்குறேன். இந்த மாதிரி விஷயத்துக்கு நிறைய பேர்கிட்ட முருகப்பெருமான் கோயிலுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் கோயிலை சொன்னதே கிடையாது. உங்கள் பகுதியில் எங்கே முருகப்பெருமான் இருக்காரோ அவர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிருங்க.
ஓ, இந்த கோவில் தான் கிடையாது.
யோ நீ இல்லாமல் நான் இல்லையா, ஏதோ ஒன்று செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லியாக பேசணும்னு சொல்லியிருப்பேன். அவர்கிட்ட போய் ஐயா இப்படி அப்படி அப்படியே உருகி கண் உருகி காலம் அதெல்லாம் செய்யாது.
ம்.
உன்னை பற்றி அவருக்கு தெரியும், அவரை பற்றி உனக்கு தெரியும். போய் எளிமையாக ஐயா இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு நட்பு ரீதியாக அவர்கிட்ட உரிமையோடு கேளுங்க. இறைவனுக்கிட்ட கேட்கும்போது எப்பவுமே நான் தெளிவாக சொல்கிறேன், உரிமையோடு கேளுங்க. அவருடைய படைப்பு தான் நீங்கள். உங்களை பற்றி முழுமையாக அவருக்கு தெரியும். நீங்கள் டிஸ்டன்ஸ் அவர்கிட்ட மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மனசால வாக்கால தூய்மை அப்படின்னு இருந்துச்சுன்னா இறைவன் தேடி வந்து உங்களுக்கு அருள் கொடுத்துருவாரு. அங்கே தேவை மன தூய்மை மட்டும்தான்.
ம்.
உங்களுடைய உடையோ உங்களுடைய அலங்காரமோ மற்றதே தேவையில்லை.
நிச்சயமா.
மனசு மட்டும் தூய்மையாக இருக்கணும். அப்படி சொல்லி நிறைய பேருக்கு குழந்தை பெருமை முருகப்பெருமான் கொடுத்துட்டாரு.
நிச்சயமா.
திரும்பவும் அவங்க நம்மகிட்ட கால் பண்ணி சொல்லும்போது முருகா அப்படின்னு அது ஒரு அது அதாவது எப்படி சொல்றதுன்னா ஆயிரம் தான் தாண்டி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்மகிட்ட காதில் படும்போது அது ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் வராது.
வந்து இந்த திருச்செந்தூர் கடலோரத்துல இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் வழிபாட்டை வந்து ரொம்ப சிறப்பா சொல்றாங்க. அறுபடை வீட்டுல ஒரு முக்கியமான ஒரு வீடு வந்து முருகப்பெருமானோடது. அங்க போய் பொதுவா நம்ம வழிபடுற முறைகள் என்ன?
முதல்ல முருகப்பெருமான் அங்கே வந்து வதம் பண்ண நின்ன இடம், வெற்றி வெற்றிக்கான ஒரு இடம்.
அங்கே உள்ள சிவன் இருப்பார். நிறைய பேர் பார்த்தீங்களான்னு தெரியல. மூலவருக்கு பக்கத்தில் சிவன் ஆலயம் உண்டு. அதான் ஆதி காலத்தில் இருந்த விஷயம்.
ம்.
இப்போ இங்கே அனுமதிக்கிறாங்கன்னு தெரியல. அது உள்ளே உண்டு. உள்ளே போய் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு சிவஸ்தலம் உள்ளே இருக்குது. முருகப்பெருமான் வெற்றிக்கான ஒரு வித்து. திருச்செந்தூர்னாவே இந்த வெற்றின்னு அர்த்தம். எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் அரசியலில் புகழ் பெறணுமா, அப்போது திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபடணும். அரசியல்வாதி யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டம் போகணும்னு நினச்சிங்கன்னா அது திருச்செந்தூர் பெருமான் முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக வேண்டும். குழந்தை பிறப்பாக வேண்டும். முக்கியமாக அங்கே செய்யக்கூடிய விஷயங்கள், கடலில் போய் குளிச்சுட்டு மேக்சிமம் கொஞ்சம் ஈரத்துணியோடு போயிட்டு நீங்கள் இறைவனை வழிபடணும். அதுதான் நியதி.
ம்.
கடலை மட்டும் குளித்தா போதும், மற்ற இடத்துல குளிக்கிறது உங்களுடைய விருப்பம் சார்ந்த விஷயங்கள்.
ம்.
ஆனால் கண்டிப்பாக கடலில் குளிக்க வேண்டும். ஓரளவுக்கு ஈரத்துணியோடு போயிட்டு கொடிமரம் இருக்கும். கொடிமர தத்துவம் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. நான் கேள்விப்பட்டவொடனே என்னுடைய குருநாதர் சொன்ன விஷயம்தான் இது. கொடிமரம் தான் ரிசீவ் பண்ணுற இடம் எல்லாத்தையுமே.
ம்.
அது மூலியமாக தான் வான்மண்டலத்துக்கு நம்ம சொல்கிற சமிக்கைகள் வந்து போய் சேரக்கூடிய விஷயம் கொடிமரம் மூலியமாக தான் எல்லாமே கன்வே ஆகும்.
போய் சேரும் கொடிமரம். ம்.
அதனால திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் பார்க்குறவங்க கடலில் குளிச்சுட்டு கொஞ்சம் ஈரத்துணியோட நேராக கொடிமரத்துக்கு போயிட்டு அங்கே உங்கள் பிரார்த்தனைகளை முன்வைங்க. அவர்கிட்ட எல்லாத்தையும் கன்வே பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு மனசார வேண்டிட்டு வந்துடுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக வேண்டிய கோரிக்கையை அவர் நிறைவேற்றி தருவார். ஆனால் கொஞ்சம் ஈரத்துணியோட கொடிமரத்தாட்ட போய் சொல்லணும்.
அங்க போறது.
அதுதான் சித்தர்கள் சொன்ன வழிபாட்டு முறை.
ஏன்னா நிச்சயமா இந்த கொடிமரம்ன்றது ஒரு கோவிலுக்கு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு அந்த கொடிமரத்தினுடைய மகத்துவம் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு.
ஆமாம்
ஏன்னா அதை பாஸ் பண்ணி தான் உள்ள போவாங்க.
ஆமாம்.
அது கிட்ட நின்று நம்ம நம்மளுடைய கோரிக்கையை சொல்லணும் அப்படிங்கறது ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கீங்க.
இல்லை, அதான் உண்மையோட சித்தர்கள் அதெல்லாம் கொடிமரத்தை உருவாக்கி வச்சாங்க.
நிச்சயமாக.
கன்வே பண்ணக்கூடிய விஷயம் தானே.
ஆமா ஆமா.
உங்கள் பிரார்த்தனையை கன்வே பண்ணணும். அதே மாதிரி துவாரக பாலன் ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு வேலை என்ன? இன்னைக்கு யாரெல்லாம் வந்தாங்க, எத்தனை பேர் என்ட்ரானாங்க, முதல்ல இங்கே வந்துட்டு பர்மிஷன் வாங்கிட்டு போகணும். கடைசியாக கோயில் நட சாத்தும் போது அந்த இறைவன்கிட்ட போய் ரெண்டு பேரும் கணக்கு வழக்க சொல்லுவாங்க. ஏ இத்தனை பேர் வந்தாங்க, இவ்வளோ டிமாண்ட்ஸோட வந்தாங்க, இவ்வளோ கோரிக்கை வச்சுருவான்னு சொல்லுவாங்க. இன்னும் சிவன் ஆலயமாக இருந்தால் பைரவ பெருமான் இருப்பார். பைரவர் கிட்ட அந்த பூ கோயிலை பூட்டி சாவி வைப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
ஏன்னா அந்த கோயிலுக்கு வந்து முழுமையாக பாதுகாக்கிறது பைரவ பெருமான் தான்.
காவல் தெய்வமா. ம்.
அதனால் பழமையான சிவன் கோயிலெல்லாம் இன்றையும் அந்த கோயிலை நரசாத்திட்டு அந்த சாவியை அவர்கிட்ட வச்சிருவாங்க.
ஆமா, கடைபிடிக்கப்படுது.
ஐயா பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் ஐயா பொறுப்பு, நாங்கள் வரட்டமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க.
ஆமா.
இது வாழையடி வாழையாக இருக்கக்கூடிய சம்பிரதாய முறைகள்.
ம்.
அவர் தான் அதுக்கு பொறுப்பாளி. அந்த மாதிரி நமது கோரிக்கையை கேட்கக்கூடிய பொறுப்பாளி யாருன்னா அந்த கொடிமரம். அதனால எந்த கோயிலுக்கு போனாலும் அது சிறிய கோயிலோ பெரிய கோயிலோ கொடிமரத்துக்கு தனி மகத்துவம் உண்டு. அது முருகப்பெருமான் கோயிலில் சொல்லவே தேவையில்லை. அதனால் அவர்கிட்ட போயிட்டு உங்கள் விஷயத்தை கண்ணே பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமான இன்னும் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் முகத்தை பார்க்குறீங்களோ இல்லை எந்த தெய்வத்தையும் காலை மெயினாக பார்க்கணும்.
இறைவனுடைய பாதத்துல இருந்து தான் பார்க்கணும்.
சரணாகதின்றது எப்பவுமே பாதம் தான் முக்கியம். சரணாகதின்றது எங்க நம்ம கொடிமரத்தான் தான் போய் நின்று வணங்கி கும்பிடுவோம்.
ஆமா
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டீங்கன்னா வேற வழியே இல்லை, ஆப்ஷனே கிடையாது. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நிவர்த்தி செஞ்சாகணும். இப்போ நீங்க கூட ஒருத்தர் உங்களை அடிக்க வராரு, பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு காலில் வந்துட்டீங்கன்னா நீங்களே என்ன பண்ணணும்னு தெரியாது.
ஆமா உடனே
அடுத்து ஐயோ இவ சரண்டர் ஆயிட்டா அவன் என்ன பண்ணா என்ன பண்ண முடியும் யோசிப்பார்ல. அந்த யோசிக்கிற வைக்கிற ஒரு சரண்டர் தான் அந்த சரணாகதி. கொடிமரத்தான நீங்க வணங்கும் போது இறைவன் யோசிப்பாரு, சரி என்னை நம்பி வந்துட்ட, உனக்கு ஏதாவது ஆப்ஷன் ஏதாவது பார்க்குறேன் அப்படின்னு நம்ம கர்ம பதிவை பார்ப்பார்.
ம்
அப்போ அதுக்காக தான் அந்த காலத்து இந்த முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா வாழையடி வாழையாக இறை பக்தியோட ஒவ்வொருத்தையும் வளர்க்க ஆரம்பிச்சாங்க.
ம் ஆமா
நல்லதோ கெட்டதோ வழிபாட்டு முறையோடு இருக்கும்போது புண்ணியங்கள் சேர்ந்தே இருக்கும். உங்களுக்கு கஷ்டகரமான சூழ்நிலை கோச்சாரத்துல வந்து ஒரு சில கிரகங்கள் சரியில்லாத போது நீங்க செய்த புண்ணியங்கள் அங்க வந்து நல்வழிப்படுத்தும். அப்போ தொடர்ச்சியா செயின் மாதிரி இறை சிந்தனையோடு இருக்கும்போது உங்கள் துன்பங்கள் அவ்வளோ வராது. அந்த காலத்துல இருந்தாங்கன்னா அதான் நூறு வயசு, நூத்தி பத்து வயசு, தொண்ணூறு வயசுன்னு சொல்லிட்டு சுபிட்சமா வாழ்ந்தது காரணம் இறைத்தன்மையோட இயற்கையோடு வாழ்ந்தனால்தான் அவங்க அந்த தன்மையோடு இருந்தாங்க.
ம்
ஆனால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அனைத்துக்குமானவர். அதுவும் குறிப்பா ஏ டு செட் கடவுள் அவரு, ஈஸி அக்சஸ்ஃபுல்லு. அதனால அவர்கிட்ட போயிட்டு பீச்சில் போய் குளிச்சுட்டு கொஞ்சம் ஈரத்தனியோடு போயிட்டு கொடிமரத்திட்ட உங்கள் கோரிக்கையை வச்சுட்டு வணங்கிடுவாங்க. எல்லா விஷயமும் சுபிட்சமாக நடந்தே தீரும்.
இந்த ஒரு பதிவுலையும் வந்து முருகப்பெருமானுக்கான மகத்துவம் என்ன, அது மட்டும் இல்ல வீட்டுல நம்மளோட முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையா அந்த இறைத்தன்மையோட இருந்ததுனால்தான் அவங்களுடைய ஆயுளுடைய அளவும் வந்து அதிகமா இருந்ததுன்னு அழகான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவாக தான் இருந்தது. அடுத்த ஒரு நல்ல பதிவுல இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.